Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செங்கோட்டையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி இவங்கெல்லாம் களமிறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. பட்டு செங்கோட்டையன், வேலுமணி இவங்க யாராச்சும் ஒருத்தவங்க வந்து எடப்பாடி இடத்த வந்து பிடிச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, பொதுச்செயலாளர் பதவி பிடிச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது வாய்ப்புகள் கம்மி. அப்புறம் இந்த மாதிரி வந்து வேலுமணியே வந்து இப்போ இந்த பொதுச்செயலாளர் பதவி வந்து ஒருவேளை அடைஞ்சாருன்னா அது மிகப்பெரிய லெவலில் கான்ட்ரவர்சி ஆகும். ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஜாதியினர் வந்து மிகப்பெரிய லெவலில் பதவி வந்து கொடுத்துருக்காருன்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான்ற மாதிரி வந்து ஒரு பிம்பம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதனால உறுதியாயிரும். ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா வேலுமணி, செங்கோட்டையன்லாம் ஓபிஎஸோட கை கோர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா கை கோர்த்தாங்கன்னா அவருக்கு ஒரு பதவி ஏதாச்சும் இருக்கும், ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரி. அதே மாதிரி சசிகலாவும் உள்ளே கொண்டு வருவாங்க. ஓபிஎஸ் சென்ட்ரலில் டெல்லியில் போய் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட பெரிய லெவலில் முக்கியத்துவமான பதவியில் இருப்பாங்க, கட்சி அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ வேலுமணி இல்லைன்னா செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா 2026இல் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வந்து அவங்களோட சுமூகமாக போனார்னா அவங்களே திருப்பி வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எல்லாருமே சேர்ந்து ஓரம் கட்டிடுவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு சில தவறான முடிவுகள். எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையாளரை போட்டது சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் இந்த காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி பெற வைக்கிறேன், உங்கள் கூட்டணி வர வைக்கிறேன்ற மாதிரிலாம் போனார். ஒன்றுமே நடக்கவே இல்லை. ஸோ இவரை நம்பி வேஸ்ட்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடியை நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தனி அணியாக இருந்தாருன்னா எடப்பாடி வந்து டம்மியாக இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா அவருமே பவர்ஃபுல்லான லீடராக தான் இருப்பார். ஓரளவுக்கு இப்போ ஓபிஎஸ் எப்படி பிரிஞ்சு தனியாக இருக்காரோ அதே மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு வந்தோன்னா தன்னோட செல்வாக்கை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.